உங்களுக்கு தெரியும், நாங்கள் எடுக்கப்பட்ட எங்களோட பிரதேச சபையில் ஆறாம் மாதம் பன்னிரெண்டாம் தேதி மன்மத நெறி பெற்று நாங்கள் கைப்பற்றியதுக்கு பிறகு சில சில கட்டமைப்புகளை நாங்கள் உருவாக்கியிருந்தோம். அதில் உண்மையில் ஒரு பாரிய ஒரு கட்டமைப்பு இந்த நுண்கடன், நுண்கடனை தாண்டி இந்த வட்டி வீதத்தை எப்படி எப்படி அகற்றலாம், எங்களுடைய பாமர மக்களை அதிலிருந்து எப்படி நாங்கள் அவங்கள காப்பாற்றலாம்ன்ட்டு உங்களுக்கு தெரியும். நேற்றைக்கு முன்தினமும் பாரிய பிரச்சனைகளை நாங்கள் முன்னுக்கு நேரடியாக கொண்டு வந்தோம். அதே மாதிரி இவர் மண்டுரை சேர்ந்த ஒரு நபர் எங்களுக்கு இன்றைக்கு தான் இவரை கண்டனா எங்களால் ஏதாவது உண்டு ஒரு இவருக்குரிய இவர் தீர்வை பெற்றுத்தரலாம், இவருக்கு நடந்த அநியாயத்தை பெற்றுத்தரலாம்ன்றதுக்காக என்னை தேடி வந்தவர். இது வந்து களுவாஞ்சிக்குடி ஹெச்என்பி பேங்குக்கு அருகாமையில் சொர்ண நகைக்கடை, சொர்ணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற
சொன்னது பக்கத்தில் செட் எஸ் ஏசியா செட்
ஏசியா பெனான்ஸ்ன்றது இதுதான் அவங்களோட. இவர் வந்து பதினாலு பதினாலு லட்சத்துக்கு நகையை ஈடு வச்சிருக்கார். அந்த பதினாலு லட்சத்துக்கு நகையை ஈடு வச்சதுக்கு பிற்பாடு அதில் சொல்லியிருக்காங்க தசம் ஒன்பது வீதம் தான் வட்டி கண்டு. அவர் இன்றைய தினம் அந்த பதினாலு லட்சத்துக்குரிய நகையை அவர் சொந்தமாக நகையை மீள திரும்ப புறப்போன டைமில் அவங்க அவங்க ஒன்று தசம் ஒன்று தசம் இருபத்தஞ்சி வீதத்தை நீங்கள் தரணும் கட்டணும்னு பாரி ஒரு அடாவடித்தனத்தோட எங்களை இவரை அனுப்பியிருக்காரு.
இருபத்தஞ்சி
அதாவது பாரி எச்சரிக்கையோடு எங்களை இவரை அந்த அசட் லைன் ஃபினான்ஸ் கம்பெனியில் இருந்து இவர் வெளியேற்றப்பட்டிருக்கார். இவர் பதினாலு லட்சத்துக்குரிய நகையை இவரை திருப்பி கொடுக்கணும். இவங்க தசம் ஒன்பது தான் இவருக்கு இவர் நகை ஈடு வச்ச திகதி வந்து ஜ ஜனவரி முதலாம் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி ஆறாம் தேதி இவர் இந்த நகை ஈடு வைக்கப்பட்டிருக்கு.
ஜனவரி முதலாம் மாதம் ஆறாம் தேதி
இதுக்கு இதுக்கு இதுக்காக அனைவரும் ஒன்று சேர வேண்டும், இந்த பகல் கொள்ளக்காரர்களை வெளியேற்ற வேண்டும்ன்றதான் எங்களோட நடவடிக்கை. உண்மையில் பாருங்க, ஒன்பது ஒன்பது வீதம் தசம் ஒன்பது வீதம் மட்டும் தான் வருடத்துக்கு வட்டியை போட்டுட்டு இப்போ மீள அந்த அவருடைய நகையை மீள எடுக்கக்குள்ள
எங்களுக்கு இப்போ அறுபத்தையாயிரம் ரூபாய் இதால் நட்டம்.
ஒன்று
ஒன்று தசம் இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி
ஒன்று தசம் ரெண்டு அஞ்சு இருபத்தஞ்சு வீதத்துக்கு கேட்காங்க. இதெல்லாம் உண்மையாக வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். என்ன நாடி வந்தது இவருக்குரிய உண்மையான தீர்வு நாளைக்குள்ள பெற்றுக் கொடுக்கப்படும். இது இல்லாட்டி நீதிமன்றம் ஊடாக உடனடியாக நாளைக்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இவர் இவருக்கு என்ன நடந்தன்றதை நேரடியாக சொல்லுங்க. உங்களுக்கு என்ன நடந்தது, நீங்கள் என்ன செஞ்ச நீங்கள் சொல்லுங்க. இதை நீங்கள் அவங்க வச்ச நீங்கள் அதை பார்த்து சொல்லுங்க.
ஓ, நான் தான் வச்சது.
நீங்கள் என்ன நடந்தன்றதை சொல்லுங்க.
நாங்கள் எங்களை கஷ்டத்துக்கு மத்தியில் நாங்கள் பதினாலு லட்சம் ரூபாய் ஈடு வச்சு நாங்கள் மண்டூர் மண்டூர் தம்பல் வார்த்தை ஒன்பது ச- சைபர் தசம் ஒன்பது இந்த விதத்தில் அவங்க எங்களுக்கு வீடுக்கு காசு தந்தவங்க.
நீங்கள் எந்த இடம்? மண்டூரா? ஆ
இப்போ நாங்கள் மூளை போக்குள்ள சொல்கிறாங்க எங்களுக்கு ஒன்று தசம் இருபத்தஞ்சி சதத்தில் தான் உங்களுக்கு மூளை தருவோம்.
சேவிஸ் சார்ஜில் சேர்த்தெடுக்காங்க.
சரி இதை நீங்கள் இதை
இது இதோட சேவி சார்ஜும் காசும் எடுத்து தான் தருவாங்களாம். ஏன்னா சேவி சார்ஜ் ஏற்கனவே எடுத்துட்டாங்க எங்கள்கிட்ட.
இது இப்போ எங்க என்னன்னு சொன்னால், இது இப்போ எங்களுக்கு ஸ்பெஷல் ரேட்டுக்கு செஞ்சு தந்தவங்க.
ஸ்பெஷல் ரேட்டு தான் செஞ்சுருவாங்க.
அந்த ரேட்டு தான் இது சைபர் தசம் ஒன்பது. இப்போ வந்து போக்குல சொல்கிறாங்க, மூளை போக்குல சொல்கிறாங்க, ஒன்று தசம் இருபத்தஞ்சுக்கு தாராங்க. அதோட எங்களுக்கு செய் வைக்கக்குள்ள சொல்லி தந்த சேவிஸ் சார்ஜ் இல்லைண்டு சேவிஸ் சார்ஜ் இதோட சேர்த்தெடுக்காங்க.
எதுவுமே இல்லைன்னு சொல்லி தான்
இதால இப்போ எங்களுக்கு இந்த ஒன்பது மாதத்தில் அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே நட்டம் வருது.
உங்களுக்கு வேஸ்ட்டு வரும்.
மேலதிகமாக நாங்கள் அறுபத்தையாயிரம் ரூபாய் காசு அவங்களுக்கு கட்ட வேண்டியதாக இருக்குது. இதுக்கு நீங்கள் எங்களுக்கு இந்த தவிசாளராக இருக்க நீங்கள் எங்களுக்கு இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்து தரணும்னு சொல்லி நாங்கள் உங்களை நாடி வந்திருக்கோம்.
இதுக்குரிய
இதுக்குரிய நடவடிக்கை நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ கதி எடுத்து தருவீங்களோ அவ்வளோ கதி எங்களுக்கு நல்லா.
இது உடனடியாக
நாங்கள் பாமர மக்கள் தானே, இதுக்காக தானே நாங்கள் கஷ்டப்படுறோம்.
இந்த இதை உங்களுக்கு ஈடு வச்ச இதுக்குரிய அதிகாரி ஒரு ஆள் இருந்து வாங்கானே, அவங்களோட நம்பர் இருக்கா?
ம் இருக்கு.
அவங்களோட நீங்கள் கதை செய்யலாம்.
ஓ எல்லாம் ஓ
அவங்க என்ன எழுதுவாங்க?
ஓ
அவங்க சொன்ன அந்த விதத்து அந்த விதத்து தான் தருவாங்க, நீங்கள் போஸ்ட் பண்ணி கதைங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க.
என்ன என்ன காரணம்டா, இவன் நகை அடகு பிடிக்கக்குள்ள அடகு பிடிக்கிறதுக்கு பொறுப்பாக இருந்த ஒரு பெண் ஊழியர் வந்து அந்த அந்த பிராஞ்சில் இருந்து அவர் மாற்றம் மாற்று பிரான்ச்சுக்கு அதே பேங்கில் வேலை செய்கிறாங்க அவங்க.
அதே பேங்கில் கொக்கடி சொல்லுது.
அதே பேங்கில் கொக்கடிச்சோலை பிரான்ச்சில் வேலை செய்கிறாங்க. அந்த பெண்மணியோட தொடர்பு கொண்டு கேட்டபோது அவ அவ கொடுக்கப்பட்ட
அவ கெட் ஆஃபீஸ் நம்பரும் அனுப்பியிருக்காங்க.
தெரி அவ தெரிவித்த ஆன்சர் வந்து என்னது அவ தெரிவித்தது?
அவர் சொன்னது நீங்கள் இது இதுதான்னு உங்களுக்கு ஸ்பெஷலாக போட்டு தந்துக்கிறோம், நீங்கள் போயிட்டு அங்கே போய் மூவ் பண்ணி கேளுங்க
அவங்க ஆஃபீஸில் இருக்கிறார்கள் வந்து ஸ்பெஷலாக போட்டு தந்தீங்க. ஆஃபீஸில் இருக்கிறார்கள் தான் கெட் ஆஃபீஸுக்கு கதைச்சு அந்த ரேட்டை உங்களுக்கு எடுத்து தரணும், நீங்கள் பயம் இல்லாமல் அவங்களோட கதைச்சு சண்டை பிடிச்சி இந்த இதை வாங்கி எடுங்கன்னு சொல்லி அவ கெட் ஆஃபீஸ் நம்பரும் தான் தருவேன்.
எடுங்கன்னா அவர் சொன்னான்.
கெட்ட
இப்போ நீங்கள் அவங்களோட நம்பர் இருக்கு அந்த பெண்மணி
ஓ
ஓ இருக்கு.
எடுங்க.
ஓம் அங்கே அங்கே போன நான் அவங்க திரும்பவும் சொல்கிறாங்க அந்த வேலை அந்த ரேட்டுக்கு செஞ்சு தர மாட்டேன், ஒன்று இருபத்தஞ்சி ஒன்று தசம் இருபத்தஞ்சி வீதத்துக்கு தான் கேட்காங்க அக்கா.
சொல்லுங்களேன். அப்படி நீங்க ஃபைட் பண்ணிருக்கலாமே. இந்த அந்த நேரம் வந்து உங்களுக்கு தந்த ரேட்டுக்கு தானே உங்களுக்கு நாங்க தந்த நாங்க. இப்ப வந்து இப்ப நானும் அங்க இல்ல, நானும் ரிசைன் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு இப்ப அவங்களோட சிஸ்டம் வந்து எக்ஸஸ் வந்து எனக்கு தெரியாது தானே.
ஆஹா இல்லை நீங்கள் இப்போ அவங்க சொல்கிறாங்க நாங்கள் இப்படி நாங்கள் இப்படி வெட்டி எழுதி தாரலன்னு சொல்கிறாங்க.
ஆனா உங்களுக்கு நாங்க வந்து அவங்க ப்ரீவியஸ் டைம் தந்த ரேட்டுக்கு தான். ம்.
நீங்கள் அக்கா அந்த வெட்டியெல்லாம் எழுதி தந்த எங்களுக்கு ரொம்ப சரி, உங்களை நம்பி தானே நாங்கள் வந்த
ஆம், என்னன்னு சொன்னா நாங்க உங்களுக்கு வெட்டி எழுதி தர ரீசன் வந்து என்னன்னு சொன்னா, உங்களுக்கு நாங்க இந்த ஸ்பெஷல் ரேட்டுக்கு தான் நாங்க உங்களுக்கு எடுத்து தந்திருக்கிறோம். சப்போஸ் வந்து நாங்க இந்த பிரான்ச்சை விட்டு போனாலும் பின்னுக்கு வர ஸ்டாஃபுக்கு தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு தான் தந்திருக்கேன்னு சொல்லி. அதுக்காக தான் நான் உங்களுக்கு வெட்டி எழுதி தந்தேன். ஆனா உங்களுக்கு அந்த ரேட்டுக்கு தான் தந்தவங்க, நீங்க ஃபைட் பண்ணி வாங்கிடுங்க அந்த ரேட்டு.
ஃபைட் பண்ணியுமா அவங்க இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு
என்ன நாங்க வந்து நாங்க வந்து ஹெட் ஆபீஸோட கதைக்காம வந்து எங்களோட சூப்பர்வைசர்ஸ்ட கதைக்காம வந்து உங்களுக்கு நாங்க ஸ்பெஷல் ரேட் நாங்க வாலண்டியர் வந்து தர மாட்டோம் தானே.
ஆமாம்.
எங்களை சீனியர் ஆபீசர்ஸ்ட கேட்டுதான் இப்ப நீங்க இருக்கக்குள்ளே நான் கதைச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். போன் போன் கதைச்சு அவங்க கொடுக்க சொன்ன ஆஹ் அவங்க கொடுக்க சொன்ன ரேட் தான் வந்து நான் உங்களுக்கு தந்திருப்பேன்.
ஓ இல்லை நான் இருக்கக்குள்ள நீங்கள் கதைச்சு
இப்ப நான் வந்து அங்க இல்ல, நான் அங்க இருந்து இருந்த டைம் வந்து கஸ்டமர்ஸுக்கு செய்து கொடுத்திருப்பேன்.
ஆ
ஏன்னா இப்ப நான் அங்க இல்ல, அதனால வந்து எனக்கு இப்ப அங்க அங்க சுச்சுவேஷன் எனக்கு தெரியாது. அவங்களோட சிஸ்டத்துல ஏன்னா இன்வால்வ் ஆக இயலாது.
ஆஹா அப்போ அதுக்கு ஒன்று நீங்கள் ஒன்றும் செய்யலாதா?
நான் இப்ப நான் ரிசைன் பண்ணிட்டு இருந்தேனே, நான் இனியும் இது சம்பந்தமா ஒன்றுமே கதைக்கல.
இப்போ இப்போ அப்படி இல்லைன்னு நான்
தெரிஞ்ச ஸ்டாஃப்கிட்ட தான் நான் கதைச்சேன். நான் ஆ, சொல்லுங்க.
அப்படி இல்லைன்னு நான் போலீஸுக்கு போனால் நீங்கள் வந்து சொல்லுவீங்க, நீங்கள் வட்டி எழுதி தந்தேன்ட்டு.
போலீஸுக்கு போனாவா?
ஓ என்னன்னு சொன்னால் நான் போலீஸுக்கு போக போகிறேன்.
இல்ல உங்களுக்கு வந்து ஓ,
இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் செய்யலை. எனக்கு இதால் இப்போ அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே நட்டம் ஆகுதுக்கா. நானும் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன்றது உங்களுக்கு தெரியும். நான் இப்போ போலீஸுக்கு போனால் இப்போ ஆதாரம் ஆறு இது செஞ்சு தந்தேன்னு சொன்னால் நீங்கள் தானே வரணும்.
அதுதான் அதுதானே இல்ல உங்களுக்கு வந்து அந்த டைம்ல என்னோட சூப்பர்வைசர்ஸ் தந்ததுதான் நான் தந்தேன் நான்.
ஓ இப்போ அதை நீங்கள் சொல்லத்தானே வேணும் வந்து நீங்கள் தான் இதை செஞ்சு.
அப்படி உங்களுக்கு மட்டும் இல்ல, ஓ, உங்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய கஸ்டமர்ஸுக்கு அப்படி செய்து கொடுத்திருக்கு.
ஓ ஓ இப்போ நீங்கள் இப்போ கா நீங்கள் இப்போ சொன்னானே காலையிலேயும் இதே மாதிரி ஒரு கஸ்டமர் ஒன்று வந்தேன்னு சொல்லி.
ஓ, காலையிலயும் கால் பண்ணினவங்க என்னோட கழிச்சவங்க.
ஆ
நான் ஒரு பிரான்ச்ல இருக்க கதை கேட்டேன், கஸ்டமர் இப்படி போலீஸுக்கு போறேன்னு சொல்றாங்க, என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி.
ஆ நீங்கள் கதைக்கலி கதைச்சு எனக்கு அந்த ரேட்டுக்கு செஞ்சு தர சொல்லுங்களேன். இல்லைன்னு சொன்னால் நான் போலீஸுக்கு தான் போகணும் அடுத்த கட்டம்.
ஓ என்ன
இப்போ அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்போ போலீஸுக்கு போனால் அவங்க இப்போ சொல்லுவாங்களே, நான் இதுக்கு வெட்டலை நாங்கள் எழுதலைன்னு சொன்னால் நீங்கள் தானே எங்களுக்கு உங்களை நம்பி தானே அக்கா நாங்கள் வந்தேன்.
ஆ அதான் அதான் நீங்க
இப்போ என் மூலம் உங்களுக்கு நாலு கஸ்டமர் தந்தேன் நான்.
ஓகே ஓகே.
இப்போ அது அவங்களுக்கும் இந்த நிலைமை வருமெண்டா அவங்களும் என்னத்தானே கேட்பாங்க.
உங்களுக்கு வந்து கரண் அண்ணா உங்களுக்கு தெரியுமா? கரண் சொல்லி
ஓ கரண் அண்ணாவையும் தந்த நான் தானே, அவருக்கு முப்பத்தேழாயிரம் ரூபாய் நோ கூட வந்ததான் முதல் தரம் வட்டி கட்ட வந்தெடுத்து.
அதே தான் நான் தான்.
ஓ அதான் அவருக்கு நான் பிரான்ச்சோட கதைக்கிறேனே.
ஆ சரி, ஆ காய்ச்சல் சொல்லுங்களேன்.